ஹாய் மக்களே, எல்லாருக்கும் எனது இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கூடவே வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் நான் அட்வான்ஸாக சொல்லிக்கிறேன். அதாவது மக்களே, இப்போது வலைத்தளத்தில் வந்து நடந்துட்டுருக்கிற ஒரு சில விஷயங்கள், இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் அதில் வந்து சவுண்ட் கிளாரிட்டியாக இல்லை, அதுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன். என்னென்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? வாழ்க்கை அப்படிங்கிறதுனாலே ஒரு குடும்பம் அப்படின்னு தான். அம்மா அப்பா மூலமாக அம்மா அப்பா ஈன்று எடுத்து நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஈன்று எடுத்த குழந்தைங்க, அவங்க ஈன்று எடுக்க போகிற பேரன் பேத்திங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு நீண்ட பயணமாக போய்கிட்டு இருக்கும். குடும்பம், அதாவது குடும்பம் வந்து பெருசாகிக்கிட்டே போகும், ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு கணமும் வந்து நம்மளோட வாழ்க்கை வந்து நம்மளை சார்ந்தவங்களுக்காக தான் இருக்கும். இதுதான் மனித வாழ்க்கையே, இதுதான், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது குடும்பத்தை தாண்டி குடும்பத்தை ஒரு துச்சமாக மதிக்காமல் வலைத்தளத்தை ஒரு மோகமாக வச்சுக்கிட்டு இதுதான் வாழ்க்கை அப்படின்னு இந்த வயசுலேயும் உட்காந்துக்கிட்டு உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிகிட்டு இருக்கிற சில பேரை பார்த்தா பரிதாபப்படுறதா என்னன்னு எனக்கே புரியல. உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு புரியல. ஏன்னா இந்த வயசில் வந்து வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு நல்ல விஷயங்களை பேசுகிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை மற்றவங்களுக்கு விழிப்புணர்வாக கொடுக்குறீங்களா? உங்கள் திறமைகளை காட்டுறீங்களா? இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு வலைத்தளம் அப்படின்னாலே நம்ம வந்து கொச்சை கொச்சையாக பேசினா தான் எல்லாரும் பார்ப்பாங்க, அசிங்கமாக சண்டை போட்டால் தான் பார்ப்பாங்க, கல்யாணத்தை தாண்டி ஒரு உறவை க்ரியேட் பண்ணி அந்த உறவை வந்து இந்த வலைத்தளத்தில் வந்து காமிச்சாதான் எல்லாரும் விரும்புவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து டபுள் மீனிங்கில் திட்டிக்கிறது, ஒவ்வொரு கேவலமான அசிங்கமான விஷயத்துக்கு ஒரு பேரை வச்சு அதை வந்து இந்த வலைத்தளத்தில் பரப்புறது. ஸோ வசூல் வேட்டை, தவறான விஷயங்கள், தவறான இதெல்லாம் சொல்லி வந்து வசூல் வேட்டை நடத்துறது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து வலைத்தளத்தில் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. இதில் ரொம்ப கவலைக்கிடமான விஷயம் என்னென்னா, இதை தான் மக்களுமே வந்து அதிகமாக போய் பார்க்குறாங்க. இப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. புரியுதுங்களா? அப்போ இந்த பாவத்தை செய்கிறவங்கள விட பாவத்தை செய்ய தூண்டுறவங்களுக்கு தானே அதன் பாதிப்பு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால மக்களே, கண் கூட தெரியுது, ஒரு ஒரு குடும்பம் இப்படி இருக்கவே இருக்காது. ரியாலிட்டியில், ரியல் லைஃப்பில் இப்படி ஒரு குடும்பம் இருக்கவே முடியாது. அப்படி இருந்ததுன்னா அதை விட கேவலமான ஒரு விஷயம் எங்குமே கிடையாது. இந்த இடத்துல எதுக்கு எடுத்தாலும் கொஞ்ச நாளாக ஜமாத் ஜமாத் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இஸ்லாமிய வழிமுறைகளில் வந்து சொல்லப்பட்ட எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்களாமா. ஆனால் இந்த மாதிரி தன்னுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி மட்டும் இந்த ஜமாத் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஆயிரம் தடவை சொல்கிறாங்க. குரான் மேலே சத்தியம் பண்ணுறாங்க.
இறந்து போன அருவா மேலே சத்தியம் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த இஸ்லாத்தையே மதிக்காதவங்க வாயிலேருந்து எதுக்கு இந்த ஜமாத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உச்சரிக்கவே அவங்களுக்கு தகுதி இல்லை இல்லையா? அதாவது இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எந்த கோட்பாடுகளையும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஆனால் இஸ்லாத்தில் என்ன சொல்கிறது, குறிப்பிட்ட சில விஷயங்களை ஒண்டி தன்னுடைய தேவைக்கேற்ப பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு பெண், முஸ்லீம் பெண் வந்து வலைத்தளத்தில் இப்படி வந்து அசிங்கமாக பேசலாமா? அதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா? அதே மாதிரி வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு பெண் வந்து அந்நிய ஒரு ஆடவரை பற்றி கொஞ்சி குழவிக்கிட்டு பாசமலை பொழிஞ்சிக்கிட்டு காதல் மலை, அது வார்த்தைகளாக இருந்தாலும் கூட அதை வந்து வலைத்தளத்தில் செய்கிறது அப்படிங்கிறது வந்து இஸ்லாத்தில் அனுமதிச்சிருக்காங்களா? நோன்பு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த நோன்பு மாதத்தில் பகிரங்கமாக சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு தவறான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, ஷார்ட்ஸை கேவலமாக போடுறது, ஆடுறது, குலுங்குறது, இது பண்ணுறது, அதை பண்ணுறது, இதெல்லாம் இஸ்லாத்தில் அனுபவிச்சிருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ண கொஞ்சம் கூட ஒரு இது இல்லை. ஆனால் தன்னுடைய தேவைக்கு ஒண்டி ஜமாத்து ஜமாத்துன்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா மக்களே, இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி இருக்கு இல்லையா? இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து ஒரு விஷயம் தப்பாக நடந்தால் அது வந்து மக்களை பாதிக்குது அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இத்தனைக்கும் அது வந்து ஒரு நூறு நாள் நிகழ்ச்சி, ஓகேங்களா? ஆனால் வருஷ கணக்காக அந்த வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு இவ்வளோ அசிங்கங்களையும் கேவலமான விஷயங்களையும் பகிரங்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எந்த துறையும் இல்லையா? இஸ்லாம் இஸ்லாமிய சங்கங்களோ, மகளிர் சங்கங்களோ, குழந்தைகள் நல சங்கங்களோ, காவல்துறையினரையோ ஏன் வந்து இப்படி பப்ளிக்காக இருந்துக்கிட்டு சீர்கேடுக்கு துணையாக போயிட்டுருக்கிற இவங்களுடைய வாய்களை அடைக்க ஏன் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கப்படலை? நீங்கள் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, காளா முளைக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து அங்கங்கே காளா மாதிரி முளைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க மனநிலையை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, சம்பாதிக்கணும்னா நம்ம இப்படி தான் பேசணும் அப்படிங்கிறத வந்து ஒருத்தவங்க ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க. அதை பார்த்து வரிசையாக காளா மாதிரி அங்கங்கங்கே முளைக்கிறாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்களை போய் அசிங்கப்படுத்துறது, சம்மந்தமே இல்லாமல் ஒரு குடும்பத்தை இழுத்து பேசுறது, என்ன வேணாலும் பேசணும், ஆனால் கொச்சையாக பேசணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒருத்தவங்க மனசுக்குள்ளே ஐக்கியமாயிருச்சு. இப்படி பண்ணாதான் வந்து நம்ம வந்து பிரபலமாக முடியும், சம்பாதிக்க முடியும்னு. இதெல்லாம் சரியான ஒரு விஷயமா? எவ்வளோ கெட்ட கெட்ட விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் உணர்றீங்களா? தவறான விஷயத்துக்கு தயவு செஞ்சு துணை போகாதீங்க. இந்த புத்தாண்டுலையாவது ஒரு ஒரு விஷயத்தை கையில் எடுங்க, புரியுதுங்களா? ஒரு தப்பான ஒரு நேரலையை பார்க்குறீங்களா, உடனே ரிப்போர்ட் கொடுங்க. அது யாராக இருந்தாலுமே ரிப்போர்ட்டை கொடுங்க, ஓகேங்களா? நல்லது சொல்கிறாங்களா அதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கெட்டது சொல்கிறவங்களுக்கு லைக்ஸ் அள்ளி அள்ளி கொடுத்து இன்னும் அது ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு நீங்களாம் வந்து முயற்சி எடுக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியல? ஆ ஏங்க, வெளியில் நடக்கிற இந்த பாலியல் கொடுமைகள் எல்லாம் இதுவும் ஒரு காரணம் தாங்க. வலைத்தளத்தை உட்காந்து நாலு செவத்துக்குள்ளே நடக்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பகிரங்கமாக டபுள் மீனிங் வச்சு பேசுகிறது, இதை பார்க்குற பசங்களும் வெளியில் பேச ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? இதெல்லாம் ஒரு தூண்டுதல் இல்லையா? அந்த பசங்களோட பார்வை எங்கே போகும்? ஒரு பெண்ணை எப்படி பார்க்க தூண்டும்? ம் என்னங்க கற்று தராங்க? அதுக்காக எதுக்குங்க நீங்கள் போய் லைக்கை போட்டுட்ருக்கீங்க? நல்ல விஷயத்தை பார்க்குறீங்களா? நல்லது சொல்கிற விஷயங்கள் இருக்கா? ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரி கேவலமான விஷயங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஓகேங்களா? உண்மையே இல்லைங்க அதெல்லாம், உண்மைத்தன்மையே இல்லாத ஒரு விஷயம். அதை மொதல் புரிஞ்சுக்கோங்க, ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. ம் நானும் பார்க்குறேன் ஒவ்வொருத்தவங்க துடிக்கிற துடிப்பு இருக்கு அப்பா. ஆனால் ரொம்ப கொடுமைங்க, ரொம்ப ரொம்ப கொடுமை. அதாவது தன்னுடைய குடும்பத்துக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, எல்லா வசதிகளோடையும் கேவலமான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அள்ளி அள்ளி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அதான் சொல்கிறேன்ல, இதுக்கான பலன் கர்மா இதெல்லாம் வந்து அனுபவிக்க போகிறதும் நீங்கள் தான். அதை புரிஞ்சுக்கோங்க. கண் கூட பார்க்க முடியுதில்ல ஒரு மக்களுக்கு வந்து பதட்டத்தை கொடுக்கறது, மன உளைச்சலை கொடுக்கறது. ஏங்க அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, ஒரு பொண்ணு இந்த மாதிரி என்னை வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க, அதுவும் நேரலையில் இது நடந்திருக்கு, ஓகேங்களா? மக்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, போய் பண்ணுங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரில, போய் பாருங்கன்னு சொல்லி எல்லாரும் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது மக்களே. சரி மக்களே, எல்லாரும் கவனமாக இருங்க, டேக்கேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த புது வ புது வருஷத்தில் ஒரு ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து புறக்கணிக்க பழகுங்க, சரிங்களா? நல்ல விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ண பழகுங்க. சரி மக்களே, நன்றி மக்களே.